வணக்கம் நண்பர்களே, welcome to all R S Thoothukudi விவசாயி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆர்எஸ் ராஜகோபால். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, முருங்கையில் ஊடுபயிராக நம்ம வந்து தோட்டத்தில் வந்து வெள்ளரி சாகுபடி பண்ணியிருக்கோங்க. இந்த வெள்ளரிக்கு பேர் என்னென்னா கறி வெள்ளரிங்க. இது மெயினாக வந்து கேரளா மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றதுங்க. கேரளா மக்கள் வந்து மெயினாக கூட்டு, சாம்பார் இந்த ரெண்டுத்துக்கையும் வந்து இந்த வெள்ளரி தான் பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு ரெண்டடி ஹைட்டு அளவுக்கு வந்து இந்த வெள்ளரி காயோட வளர்த்தி இருக்குங்க. நம்ம வெள்ளரி விதை ஊனி இன்னையோட ஒரு பதிமூணு நாள் ஆச்சுங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெள்ளரி கொடிக்கு வந்து நம்ம மொதல் களை எடுக்க போகிறோங்க. நம்ம வந்து ஒரு பத்தாவது நாளே களை எடுத்துக்கலாங்க. ஆனால் நம்ம சைடு வந்து அதிகமான மழை பெஞ்சதுனால நம்ம ப பத்தாவது நாள் வந்து நம்மளால் வந்து களை எடுக்க முடியலங்க. பாருங்கள், வெள்ளரி செடிக்கு வந்து எப்படி வந்து புல்லெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த மூட்டில் உள்ள புல்லையும் வெட்டிடணும், மற்ற ஏகமான உள்ள இடத்துல உள்ள புல்லையும் வெட்டிடுங்க. அப்போ தான் நம்ம கொடி வந்து நல்லா வேகமாக வளர்ந்து வரும். அதே மாதிரி கொடி வளரும் போது எந்த ஒரு நோயும் தாக்காமல் நல்லா வந்து வீரியமாக வந்து செடி வருங்க. இந்த புல்லெல்லாம் வெட்டின பிறகு நம்ம வந்து வெள்ளரி செடிக்கு வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உரம் வைக்கணுங்க. நம்ம வெள்ளரி செடிக்கெலாம் வந்து முதல் உரமாக டிஏபி ஒரு எட்டு கிலோவும் காம்பல்ஸ் ஒரு ஏழு கிலோவும் மொத்தம் பதினஞ்சு கிலோ உரம் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நானூறு பாத்தி வந்து இந்த மாதிரி வெள்ளரி செடி போட்டிருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதுங்க. ஒரு கூ பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் உள்ள சின்ன மூடி இருக்குல்லங்க, அந்த மூடிக்கு வந்து ஒரு மூடி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாத்திக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதுங்க. அதிகமாக கொடுக்கணும்னு தேவையில்லைங்க. ஏன்னா செடி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால நம்ம அவ்வளோ கொடுத்தாலே போதும். நம்ம உரம் போடுற அன்றைக்கி நம்மளால் வீடியோ எடுக்க முடியலங்க. என்ன காரணம்னா நம்ம சைடு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. நம்ம அடுத்த களை எடுத்துகிட்டு எப்படி நம்ம வந்து உரம் போடுறோங்கிறத நம்ம வீடியோட லாஸ்ட்டில் போட்டிருக்குங்க. இந்த தோட்டத்தில் நம்ம முருங்கை மரம் வச்சு அஞ்சு மாதம் தாங்க ஆகுது. அதனால் முருங்கை கடையில் வந்து நல்லா கேப் இருக்கனால நம்ம வந்து இந்த தோட்டத்தில் வந்து ஊடு பயிராக வந்து இந்த வெள்ளை செடி போட்டிருக்குங்க. புதுசாக நம்ம முருங்கை வைக்கும்போது போட்டால் இன்னும் நல்லாவே இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இப்போ நம்ம வெள்ளரி செடிக்கு வந்து ரெண்டாவது உரம் கொடுக்க போகிறோங்க. இந்த ரெண்டாவது உரமாக நம்ம வந்து டிஏபி ஒரு ஏழு கிலோ, காம்ப்ளெக்ஸ் வந்து ஒரு எட்டு கிலோ, பொட்டாசு வந்து ஒரு அஞ்சு கிலோங்க. மொத்தம் வந்து இரு இருபது கிலோ உரம் வந்து இப்போ கொடுக்க போகிறோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும் வெள்ளரிக்கு. பாருங்கள், நம்ம வெள்ளரி செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பகுதியில் வந்து கொஞ்சம் மழை அதிகமாக பெய்யறதுனால கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. இந்த உரம் கொடுத்த பிறகு கொஞ்சம் வேகமாக கொடி ஓடுங்க. அடுத்து நம்ம வீடியோவில் வந்து மூணாவது உரம், அது பிறகு நம்ம காய் வந்து நம்ம எப்படி பறிக்கிறோங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.